நேற்றைக்கு எபிசோடில் அருண் அப்படிங்கிற உத்தமர் வந்து முத்துக்குமரனை பார்த்து டபக்குடப்பா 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 முத்துக்குமரனை வந்து ஒரு நல்லவன் மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறான். டபக்குடப்பா டபக்குடப்பா டபக்குடப்பா. அவனை வெளியே பார்த்தாங்க அப்படின்னா மக்களை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அவன் வந்து ஒரு அவன் பேசுகிற பேச்சுக்கே ஒரு நாள் மாட்டுவான், அவன் நல்லவன் கிடையாது, டபக்குடப்பா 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 அப்படின்னு சொல்லி குதிக்கிறாப்புல. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, நம்ம வந்து Soundharya ஃபேன்ஸு. இந்த அருண் வந்து Soundharyaவுக்கும் அருணுக்கும் பல சண்டைகள் வரும். அவன் வந்து மார்க் பண்ணிட்டே இருப்பான். Soundharya வந்து அவன் மூஞ்சியை கிளி கிளின்னு கிழிச்சு விடுவாங்க. அவனும் விஷாலும் சேர்ந்து பண்ணுறான் இல்லை ஒரு சில கேடுகட்ட செயல், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளின்னு கிழிச்சு விடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருணுக்கு தான் இந்த முத்துக்குமரன் செம்புகள்லாம் டபக்குடப்பா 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 அடித்தாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து அருணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போகிறதில்ல, முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது அந்த விஜய் சேதுபதி கேட்டார் இல்லையா, அப்போ வந்து இவன் ஃப்ரெண்டு முத்துக்குமரன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, அதனால தான் இந்த டாஸ்க் வந்து கொடுத்தேன், பிறப்பையெல்லாம் மற்றவனாக இருந்தால் கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே மஞ்சரி சொன்னாங்க. அதை வந்து நான் விஜய் சேதுபதிட்ட சொன்னேன். ஆனால் இவன் சொல்கிறான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை மஞ்சரி அப்படின்னு சொல்லி. ஆனால் மஞ்சரி அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம் முத்து என் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுனால தான் அந்த டாஸ்க் கொடுத்தேன், மற்றவனாக தான் கொடுத்துக்க மாட்டேன்னு சொல்லி அப்போ மஞ்சரியை ஒத்துக்கிட்டாங்க. அப்போ இவன் யார், டபக்கடப்பா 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 அடிக்கிறான் சார் அப்படின்னு சொல்லி. இவன் நல்ல மாதிரி காட்டாதான், இவன் நல்ல மாதிரி காட்டுறான், இவன் பேசுகிற பேச்செல்லாம் வந்து அப்படியே நல்ல மாதிரி உத்தம மாதிரி இருக்கான். ஆனால் இவன் அப்படி கிடையாது. டபக்கடப்பா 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 டப்பா டபக்கடப்பா டபக்கடப்பா டப்பா மரண டப்பா அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருண் வந்து பேசியிருக்காப்புல. இப்போ முத்துக்குமரன் செம்புகள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு தெரில. அதாவது ஒரு போட்டியில் வந்து ஒரு போட்டியாளருக்கு சப்போர்ட் பண்ணி போகலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருணுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு Soundharya போட்டு அந்த அடி அடிச்சிங்க, பாவம். இப்போ பார்த்தீங்களா, தன் வினை தன்னை சுடும். சவுண்டு வந்து அந்த கேமில் தான் விளாடுவாங்க. ஆனால் இந்த டபக்கடப்பா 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 டபக்கடப்பாலாம் வந்து அப்படி தான் வந்து அடிங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் முத்துக்குமரனுக்கு இதுக்கு வேணுமா, நியாயமான மாதிரி போய் Soundharyaட்ட உட்காந்துருக்கான்னதெல்லாம் வேறு மாதிரி சொல்ல மாட்டேன். பாவம், என்னத்தை சொல்கிறது. ம் ஆக்சுவலாக வந்து சவுண்டு ஃபேன்ஸ் ஹாப்பியா ஹாப்பி மச்சி. எப்படி வந்து Soundharya வந்து இவங்கெல்லாம் அடிக்கும்போது அந்த அருண் அடிக்கும்போது சிரிச்சாங்களோ நம்மளும் சிரிப்போம். ஆ.